சுதாகர் பாக்கியா புதுசாக ஆரம்பிக்கிற ரெஸ்டாரண்ட்டையும் இழுத்து மூட வைப்பாருன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியா வந்து எல்லாவோட எதிர்ப்பு மீறி ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறது வெள்ளிக்கிழமைன்ட்டு வச்சுருக்காங்க. இனியாவும் வெளிநாட்டிலேருந்து வந்துடுறாங்க. வந்தோடனே போய் பார்க்க போகிறப்ப இனியா பாக்கியாவை பார்த்தோன்னே போய் அம்மான்ட்டு கட்டி பிடிச்சிட்டு, அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு, ஏம்மா என்னை கூப்பிட வரல அப்படின்னு சொல்லி கேட்குறா. இல்லைம்மா வேலை கொஞ்சம் இருந்துச்சு அதனால் வரல அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறா. சொன்னோடனே சரி உட்காந்து பேசணும், என்ன ஒன்று எல்லாம் நல்லா பார்த்துருக்காங்களா, எடுத்துக்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. நித்திஷும் வெளியே போ போன பக்கம் நல்லா பார்த்துக்கிட்டாரு. நான் ஒரு ட்ரெஸ்ஸு கேட்டால் நாலு ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுக்குறாரு. பரவாயில்லம்மா எல்லாம் நல்லா தான் பார்த்துக்குறாங்க. ஏம்மா நான் வெளிநாடு போனதுலேருந்து நீ தெ நல்லாவே என்கிட்ட பேசலை, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என்கிட்ட சொல்லுன்னு சொல்கிறீங்க, ஏதாச்சும் பிரச்சனையாம்மா, பிஸ்னஸில் இது ஏதாச்சும் ப்ராப்ளமா என்னன்னு சொல்லுமா, எதுவுமே இருந்தாலும் என்கிட்ட மறைக்காமல் சொல்லுங்கன்னு சொல்லி இனியா கேட்குறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி அப்படின்ட்டு நான் வந்து த இன்னொரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானே இனியாவுக்கு சந்தோஷம். அப்புறம் மூணாவது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களாங்கம்மா அப்படின்னு சொல்லி இனியா கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்ல, இதில் வந்து சுதாகருக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னடா அடி மேலே அடி கொடுத்துட்டே இருக்கிறோம், மீண்டும் மீண்டும் எந்திரிச்சு வராளா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன். அப்புறம் புது ரெஸ்டாரண்ட் நான் ஓப்பன் பண்ணுறீங்களா, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாக்கியாவும் இனி இனியாவும் தனியாக போய் பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல முறையாக இருக்கியா, என்ன சந்தோஷமாக வச்சுருக்காங்களா, நீ எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை வந்து அம்மாக்கிட்ட சொல்லு, நீ தனியாக இருந்து கஷ்டப்படாத, நான் உனக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எதுக்கும்மா இப்படியெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கிற, எப்போ பார்த்தாலும் நீ இப்படியேவே பேசுகிற, என்னம்மா ப்ராப்ளம் உனக்கு அப்படின்னு. எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ நல்லா இருந்தீனாவே எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சொன்னானே. இனியாவுக்குன்னு அவங்க மாமனார் ரெஸ்டாரண்ட்டு பிடுங்குனது தெரியாது. அது அவங்க அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் தன் மாமனார் ஏமாற்றி வாங்கிட்டாருங்கிறது இனியாவுக்குன்னு தெரியாது. தெரிய வந்தால் நல்லா சுதாகருக்கு நல்லா இருக்குது வேட்டு. சுதாகர் இருந்துட்டு செழியங்கிட்ட உங்கள் அம்மா எந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னானே. வேளச்சேரி அப்படின்னு பெரிய மாதிரியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எதுவுமே பேசாமல் இருக்கிறதுனால ஒரு ஐம்பது பேர் உட்காந்து சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்க கேட்க எந்த ஒரு கேள்விக்குமே செழியன் பதில் சொல்ல மாட்டேங்கிறா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை, சரி அந்த ரெஸ்டாரண்ட்டு ஃபோட்டோவை காட்டு அப்படின்னு சொல்லி சொன்னப்போ ஃபோட்டோவை காட்டுறான். இவன் அடுத்தது இந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படி என்ன மடக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் சுதாகர் இருக்கான். சுதாகரோட பா பாக்கியாவோட மாமியா ஈஸ்வரியே பாக்கியாவில் முன்னேற விட மாட்டான்ட்டு எதுக்கு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது ரெஸ்டாரண்ட்டுன்னு கூட சொல்ல முடியாது. அது இனியா இருந்துட்டு, அம்மா நீ ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த தடவை யாரும்மா கூப்பிட்ற, போன தடவை மினிஸ்டரை கூப்பிட்டேன், இந்த தடவை யாரும்மா கூப்பிட்ற அப்படின்னு சொல்லி சொ கேட்குறப்ப இன்னும் அதை பற்றி முடிவு பண்ணல இனியா அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்லிகிட்ருக்க. இருமா உமா உள்ள ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன்ட்டு இனியா போனோடனே சுதாகர் கேட்குறாரு, என்ன மீண்டும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறீங்களா? அது என்ன ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்ல முடியாதாட்டிருக்குது, கையேந்தி பவன் தான் சொல்லணுமாட்டிருக்குது அப்படின்னா, ஆமாம் கையேந்தி பவன் தான். சரி, எங்கள் சம்மந்தி வந்து யாராச்சும் கேட்டால் நீ என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் நான் கையேந்தி பவன் வச்சுருக்காங்கன்னா நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சுதாகர் கேட்க, அதுக்கு பாக்கியா இருந்துக்கிட்டு அப்படியெல்லாம் இல்லை, எதுக்கு நீங்கள் அதை பற்றி சொல்கிறீங்க, என் ம சம்மந்தி அம்மா ரெண்டு ரெஸ்டாரண்ட் இருந்தாங்க, அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் நான் ஏமாற்றி பிடுங்கிட்டேன், அவங்க வந்து தொழிலதிபராக தான் இருந்தாங்க, இப்போ வந்து தான் கையேந்தி பவனாக மாறிட்டாங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னோடனே சுதாகருக்கு முகத்தில் கரியை பூசின மாதிரி ரொம்ப இதாகிடுச்சு, அவமானமாக போயிடுச்சு. இந்த எப்படி இருந்தாலும் எத்தனை அடி போக போட்டாலும் இவன் மீண்டும் மீண்டும் எந்திரிச்சு வராளே, இவளை ரொம்ப பெரிய அடியாக போட்டு தாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுதாகர் பிளான் பண்ணுறான். இவங்களுக்குள்ளே நடக்கிற விஷயம் எதுவுமே இனியாவுக்குமே நிதிஷுக்குமே தெரியாது. இனியா இருந்துட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு யார் பேருமா வைக்கிறேன்னு சொல்லி கேட்குறப்ப, நான் யார் பேரும் வைக்கல, என் பேர் தான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஏங்கம்மா பாட்டி பேர் வைக்கல, பாட்டி பேர் வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரிங்கம்மா உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுதாகரோட பூலவாக்கு நித்திஷுக்கும் இனியாவுக்கும் தெரிய வந்தால் ரெண்டு பேரும் மதிக்க மாட்டாங்கன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.